இந்த அனைவருக்கும் பணிவான வணக்கம்.
நன்றி நன்றி.
எஃப்எம் ரேடியோவில்
ம்
தண்டோர நிகழ்ச்சி காலை ஏழு மணிக்கு,
ஆ இரவு ஏழு மணிக்கு.
இரவு ஏழு மணிக்கு.
யார் யார் பண்றா?
உள்ளூர் செய்திகள்.
ஆ
சிவகிரியிலிருந்து தாமோதரன், ஈரோட்டிலிருந்து கே முருகபூபதி.
ம் சரிங்க.
அதுபோல நேயர்கள் அனைவருமே தங்களுக்கு தெரிந்த செய்திகளை, தாங்கள் சேகரித்த செய்திகளை வாட்ஸ்அப் மூலமாக குரல் வழியாக அனுப்பலாம்.
ஆ ம் ஆ ஆ ஆ ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் குரல் உலகம் எங்கும் ஒலிக்கும்.
ஒலிக்கிறது மட்டும் இல்லாம உள்ளூர் செய்திகள் உலகம் முழுவதும்.
ஆ உள்ளூர் செய்திகள் உலகம் முழுவதும்.
ஆமா, அதுல இன்னொரு புதிய சிறப்பு பண்ணலான்ட்டு ஒன்னாம் தேதி இருந்து
ம் சொல்லுங்க.
நம்ம குழுவில் வந்து ஏறக்குறைய இப்ப ஆயிரம் பேர் இருக்காங்கல்ல.
ஆமாங்க,
அப்ப இதை வந்து இன்னும் சிறப்பா பண்ணணும். மற்ற எந்த யாருக்கும் இல்லாத அமைப்பு இது நமக்கு தானா அமைஞ்சிக்கிச்சு.
கண்டிப்பா. ம் ஆமாம் ஆமாங்க.
அப்ப இது இன்னும் சிறப்பா பண்றதுக்காக தினம் ஒருவரை பொறுப்பேற்க வைக்கலாம்னு இருக்கிறோம்.
சரிங்க. ஆ நல்லது நல்லது.
தினம் ஒரு இயக்குனர், தினம் ஒரு இயக்குனர்.
அனைவருக்கும் பங்களிப்பு. ஆ சரி சரி. ஆ
முப்பது நாளைக்கு முப்பது நாள் முப்பது நபர்.
ம் ஒவ்வொருத்தருமே ம்
ஆமா ஆமா ஆமா. யாருக்கு எப்ப நேரம் இருக்கோ அப்ப
நேரம் கிடைக்கும் போது பயன்படுத்திக்கலாம்.
தாமோதரனுக்கு வந்து ஒன்னாம் தேதி வந்துன்னா அடுத்த ஒன்னாம் தேதி தான் வரும்.
ஆ சரி சரிங்க. தேதி கணக்கில்.
அப்ப என்ன ஆகும்? ஆமா, இப்ப அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு முப்பது நாளைக்கு முப்பது நபருங்கிறப்போ வித்தியாசமான செய்திகள், நிகழ்ச்சிகள், படைப்புகள் கிடைத்து பார்வையாளருக்கு வந்து மிகுந்த பயனளிக்கக்கூடியதா இருக்கும்.
ம் ம் பல்வேறு செய்திகள் கிடைக்கும்.
ஆமா ஆமா. அதனால வந்து அந்த பொறுப்புகளை வந்து ஒப்படைக்கலாம்னு இருக்கிறோம்.
ஒரே மாதிரி இல்லாம. ஆ நல்ல முயற்சி.
வரக்கூடிய ஒன்னாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சலாம்.
ஆ சரி சரி சரி. ம்
சந்தோஷம். சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து மங்களகரமான ஒரு நிகழ்ச்சி.
அவங்க ரெண்டு மூணு நாள் உடம்பு சரியில்லை, அதனாலதான் நிகழ்ச்சி
அப்படிங்களா? சரி சரி. ம் மழையால பாதிக்கப்பட்டோம். மழையாலையா?
இல்ல அப்படி ஒண்ணு. ரெண்டாவது நானு எல்லா பக்கம் அலைஞ்சிட்டு வந்துட்டு உள்ளூர் தண்ணி ஒத்துக்கல.
ஆ சரி சரி. சொந்த இது சேரல.
நம்ம வெளியே போய் பாஞ்சு வருஷம் ஆச்சா,
ஆமா ஆமா. ம் ம்
உள்ளூர்ல வந்து சேர்ந்து உடம்பு சரியில்லாம போச்சுப்பா.
எல்லாம் சரியாயிரு, தைரியம் இருங்க.
சரி சரி சொல்லுங்க.
மொடக்குறிச்சி பக்கத்துல ஈஞ்சம்பள்ளி கிராமத்துல ஒரு கோயில் கும்பாபிஷேகம்.
ம் சரிங்க.
நந்தமேடுங்கிற ஊர்ல திரிபுர சுந்தரி சமேத சோழீஸ்வர சுவாமி.
ஆ ஆ
இது காலையில ஆறே முக்கால் மணிக்கு நடந்தது.
ஆ
சிறப்பான கும்பாபிஷேகம் அந்த ஏரியா பூரா.
கோ கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
ஆ
ஏராளமான மக்கள் கலந்துக்கிட்டாங்க.
சரிங்க சரிங்க.
அனைவருக்கும் அன்னதானம் வழங்கி சிறப்பிச்சாங்க.
ம்
சிறப்பான முறையில ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த பகுதி மக்கள் எல்லாமே கலந்துக்கிற முறையில.
ஆ சரி சரி சரி.
அந்த தெரு அந்த பகுதி மக்களே வந்து ரொம்ப உற்சாகத்தில் இருக்கிறாங்க, நம்ம பகுதியில கும்பாபிஷேகம் நடந்திருக்குது அப்படிங்கிறத.
ஆ ஆ சூப்பர். ஆ
இந்த முன்னின்று நடத்தினவங்க வந்து பிகேபி ஸ்கூல் உரிமையாளர்கள்.
ஆஹா, அப்ப அபாரம். ஆ.
அவங்க இதை வந்து முன்னின்று நடத்தி செஞ்சு கொடுத்துருக்காங்க.
சரிங்க சரிங்க.
இது வந்து சிறப்பு. அப்புறம் பார்த்தா நேற்று மழை மழையில என்னாச்சுன்னா ஊட்டியில ரெண்டு பேர் இங்க புதுசா கார் வாங்கிட்டு ஊட்டி போலான்னு போயிருக்காங்க.
ஆ ஆ ம் ஆ ஆ
ஊட்டி அவங்க போன நேரம் நல்ல மழை,
அது சரி அது சரி. ஆ
வண்டி ஓட்ட முடியாது, கார் நிறுத்திட்டாங்க.
ம் ஆ யார் கணவன் மனைவியா ரெண்டு ஆம்பளைங்களா?
புது காரு, ரெண்டு பேர் மட்டும் போயிருக்காங்க. இல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட.
சரி சரி. ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்துருச்சு.
ஐயோ.
அதுக்கு அதுக்கு பிறகு கார் மேல ஏறிக்கிட்டாங்க.
ம்
காருக்குள்ள உட்காந்துக்க முடியல.
ஆ
வெள்ளம் வர முடியும் கார் மேல ஏறி உட்காந்துட்டாங்க.
சரிங்க சரிங்க.
கிட்டத்தட்ட வெள்ளம் வந்து காரை மூழ்க அளவுக்கு போயிருச்சு.
ஆ ஆ
இவங்களும் கத்துறாங்க, சத்தம் போடுறாங்க. அக்கம் பக்கத்துல யாரும் வரல.
அடடா.
அப்புறம் ஒரு வழியா வந்து ஃபயர் சர்வீஸ் யாரோ போன் பண்ணி வந்து மீட்டுட்டாங்க.
ஆ ஆ
அவங்க தலை தப்புனது தம்பிரான் பண்ணிங்கிற மாதிரி எப்படியோ தப்பிச்சு வெளியே வந்துட்டாங்க.
ஆள் பொழைச்சிக்கிச்சு.
ஆமா, அதே மாதிரி டூர் போயிருக்காங்க வேற ஒரு குரூப்
ஆ ஆ, ஊட்டிக்கே.
ஊட்டிக்கு, அதே அதே பகுதியில்
அட்டா ஆ
இயற்கையை ரசிக்கிறதுக்காக வந்து மரத்திலே நின்றுருக்காங்க காத்தடிக்கும் போது.
அது சரி அது சரி.
அந்த ரம்மியமா இருக்கும்ல ஊட்டி,
ஆமாங்க.
அதை வந்து மரத்துக்கு அடியில் நின்று ரசிச்சிருக்காங்க.
ஆ ஆ
திடீர்னு வந்த ஒரு காத்துல மரக்கிளை வந்து விழுந்துருச்சு ஒருத்தர் மேல.
ஐயோ கடுமையான புயல் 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 காற்று மாதிரி. ஆ ம் ம்
ஆமா ஆமா ஆமாங்க. அது ஆஸ்பத்திரி கூட்டு வேணா போற வழியிலேயே அவர் தவறிட்டாரு.
அட்டா ஆ
இதை எதுக்கு சொல்றாங்கன்னா, புயல் எச்சரிக்கை வந்து முதல்லயே கொடுக்குறாங்க வானிலை அறிவு மையம்.
ஆ ம் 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 ம்
இந்த மாதிரி ஊட்டி, குன்னூர், கொடைக்கானல் எல்லாம் மழை பெய்யும்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே தகவல் கொடுத்தாங்க.
ம் அது சரி.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ப்ரோக்ராம் வந்து மாத்திக்கணும்னு சொல்லி எல்லாமே இப்போ சொல்றாங்க.
நிச்சயமா நிச்சயம்.
மழை வருதுன்னு தெரிஞ்சு அங்க போனா எவ்வளவு பாதிப்பு.
அது சரி அது சரி. ஒரு கொடுமுடி செய்தி.
ஆ சொல்லுங்க.
ஆ, ரெண்டு வருஷமா ஒரு புதிய அங்கன்வாடி மையம் பால்வாடி
ஆ சரிங்க.
பூட்டி கிடக்குதாமா.
பூட்டி கிடக்குது. ஆ
ஆ, அதை வந்து இன்னும் திறந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு வரல.
ஆ பயன்படுத்தணும்னு சொல்றாங்க.
ஆ, கொடுமுடி அருகே முருகம்பாளையம்,
முருங்கம்பாளையம். ஆ ரைட் ரைட்.
முருகம் முருகம்பாளையம் போட்டிருக்காங்க.
ம் ம் சரிங்க. ஆ
அப்புறம் அந்த அவங்கள மக்களெல்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க, உடனடியாக திறந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்
சரி சரிங்க. ஆ ம் ஆமாம், கட்டி எதுக்கு இதாக போகுது.
அப்படின்னு கிடக்குறாங்க. அப்புறம் வந்து சென்னிமலைக்கு பக்கத்துல ஒரு செய்தி.
சரி சரி. ஆ சொல்லுங்க.
அது அது அதே தான், காரு கார் மேல மரம் முறிஞ்சு ஊட்டிட்டு இருந்த மாதிரி இங்க
அட ஆ ஆ ம். ஓ சரி சரி. ம்
அதெல்லாம் கார்லாம் சேதமாயிடுச்சு, உயிர் சேதம் இல்லை.
அது வரைக்கும் பரவாயில்ல.
ஈங்கூர் பக்கத்துல தனியார் கல்லூரிக்கு பக்கம் போன போது அந்த ரோட்டோரமா இருந்த வாதனா மரம், இந்த காற்று கொஞ்சம் நல்லா அடிக்குதா இப்போ, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம் ம் ஆ சரி சரி. விழுந்துருச்சு. ஆமாம். ம் கவனமாக இருக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க.
அதே மாதிரி இப்போ அம்மாப்பேட்டை யூனியன்ல பேட்டரி ஆட்டோ வாங்கியிருக்காங்க.
ஆ ஆ
அதாவது பயன்பாட்டுக்கு.
சரிங்க சரிங்க.
ஆனா இது வரைக்கும் பயன்படுத்தல.
ஆ
இதனால வந்து அது ரொம்ப வீணா போகுது, சுற்றுச்சூழலுக்கு வந்து மாசு விளைவிக்காதுன்னு சொல்லிட்டு பேட்டரி தான் வாங்குறாங்க.
அதான் அதான். ஆமாங்க. எங்க?
அதை பயன் பயன்பாட்டுக்கு வாங்க வரணும் இல்லை. ஆமா, அம்மாப்பேட்டை.
ஆ பஞ்சாயத்து. ஆ ஆ பஞ்சாயத்து.
ஆமா, அம்மாப்பேட்டை.
ஆ சரிங்க சரிங்க.
அதை வந்து அப்படியே வச்சுட்டாங்க, ரூம்ல போட்டு பூட்டி வச்சுட்டாங்க.
ம் தப்பு தப்பு. ஆ
அதை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாமே கோரிக்கை வச்சிருக்காங்க.
ம் அதான் அதான். ஆ
கிட்டத்தட்ட வாங்கி மூணு மாசமா இருக்குது.
ம்
அது பயன்படுத்தாம இல்லாம வெயில்ல காஞ்சு மழையில நனைஞ்சு போகுதாமா.
ம் அது சரி அது சரி.
உரிய பாதுகாப்போட அதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அங்க மக்கள் எல்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க.
ஆ அப்புறம் இந்த பிஎஃப்
நிர்வாகம் வந்து அடுத்து தொடர்ந்து இதுக்கான இது முயற்சி செய்வாங்க.
பிஎஃப் சம்மந்தமா ஒரு கூட்டம் வந்து நாளைக்கு சே- ஈரோட்டில் நடக்குதாமா.
குறை தீர்ப்பு கூட்டமா?
பிஎஃப் குறைதீர்ப்பு கூட்டம் வந்து ஈரோடு வேளாளர் மகளிர் கல்லூரி கருத்தரங்கு கூடத்தில் நடக்குது.
ம் ம். ஓ, நாளைக்கு தேவைப்பட்டவங்க போய் கலந்துக்கலாம்.
பிஎஃப் சம்பந்தமா இருக்கிற விஷயம் எல்லாம் க- தீர்த்துக்கலாம். அஹ் சந்தேகங்கள் இருக்கிறது.
ஆமா, நான் ரிட்டையர் ஆகிட்டே உனக்கு இன்னும் ஓய்வூதியம் வரல.
அது இல்லாமல் ரிட்டையர் நம்மள மாதிரி ரிட்டையர்ட் ஆகாதவங்களுக்கும் ஒரு செய்தி இருக்கு. என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, அஹ் இன்னைக்கு தேதியில இந்தியாவிலேயே அஹ், கூடுதலான வட்டி கிடைக்கிற ஒரே இது பிஎஃப் தான்.
ம் ம். ஆமா, ஆ, எட்டரை பர்சன்ட் கொடுக்குறாங்க.
ஆ அப்போ வந்து எட்டே கால் அந்த மாதிரி கொஞ்சம் முன்பின் இருக்கும், ஆண்டுக்காண்டு மாறும்.
ம் ம். சரிங்க
ஆனா இதுக்கு வந்து கூட்டு வட்டியோட சேர்ந்து நமக்கு வந்து இந்த மாதிரி பணியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கட்டாய வைப்பு நிதின்னு ஒன்று இருக்கும்.
சரிங்க. ம். ஆஹ, சரி சரிங்க.
அது இல்லாம நம்ம கூடுதலாகவும் நம்மளே தன்னார்வ முறையிலும் கூடுதல் கூடுதல் படுத்திக்கலாம். அதை அடிஷனல் பிஎஃப்னு சொல்லுவாங்க.
ஓ, ஆ.
அடிஷனல் பிஎஃப்னு சொல்லுவாங்க.
சம்பளத்தை சம்பளத்தை பிடித்தம் செய்யறது இல்லாம கூடுதலா கட்டலாமா?
ஆமாங்க. ஆ கட்டாயமா பிடித்தம் செய்யறது இல்லாம இதே சம்பந்தத்தை புடிச்சுக்குவாங்க.
ஓ, சரி சரி, ஓகே ஓகே. ஆ.
நம்ம விருப்பத்தின் அடிப்படையில் புடிச்சுக்கலாம்.
ம் ம். ஓகே ஓகே.
அதனால நம்ம அங்கங்க நீ சேமிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து இந்த அடிஷனல் பிஎஃப் போட்டுக்கிறது தான் வந்து உலகத்திலேயே தலை தலை சிறந்த சிந்தனை.
பிஎஃப்டி செஞ்சுக்கலாம் செஞ்சுக்கலாம். கண்டிப்பா, நல்லது நல்லது, சிறப்பு.
ரெண்டாவது, சம்பளம் வரப்பே நம்ம கம்மியா வந்துடும்.
ம். ஆமா ஆமா. ம் ம் ம்.
பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்னு வச்சுக்கோங்க, ஆயிரம் ரூபாய் பிடிச்சா ஒன்பதாயிரம் தான் வரும்.
ம். ஆமா. ம் ம்.
ஒன்பதாயிரத்துக்குள்ள தான் நம்ம ஐடியா பண்ணிக்குவோம்.
ஆமா ஆமா. இந்த பட்ஜெட்டு
நீ பத்தாயிரத்தை கையில வாங்கி ஆயிரம் ரூபாய் சேமிக்கலாம்னா நடக்காது.
<laughs> பணம் இருந்தா செலவாயிரு.
ஆஹ் எப்பவுமே அந்த மாதிரி சேமிக்கிறது வந்து முதல்ல வச்சுக்கணும்.
ம். சிறப்பு சிறப்பு.
நான் வாங்கி சேமிப்புன்னா ந- நடக்காது.
ஆமா ஆமா. ம்.
நாளைக்கு மொடக்குறிச்சி பகுதியில நாளைக்கு மின்சாரம் இருக்காதாமா.
ஆ, சரிங்க. ஓ, நாளைக்கு இன்னைக்கே தயாராகிக்கோணும்.
ஆமா ஆமா. எழுமாத்தூர் மின் மின் நிலையத்தில் நமக்கு வாட்ஸ்அப் செய்தி வந்துருக்குது.
சரி சரி. ம்
அஹ் மொடக்குறிச்சி மின்பாதையில வந்து நாளைக்கு வந்து புதன்கிழமை பராமரிப்பு பணி நடக்குது.
ம் ம்.
புதன்கிழமை இருந்து நாளைக்கு நாளைக்கு அஹ் நாளை மறுநாள்.
நாளை மறுநாள்.
ஆஹ் அப்போ மக்களை வந்து தயாராகிடலாம்.
ஆ. வீட்டை தண்ணி டேங்க தண்ணி விட்டு வச்சுக்கோணும்.
ஆஹ் பனங்காட்டு வலசு, ஆலத்துப்பாளையம், பள்ளக்காடு, மொடக்குறிச்சி, கூலூர், குமராயி வலசு, பூந்துறை சேவூர், எல்ஜி வலசு, பழனிக்கவுண்ட வலசு, செல்லக்குமாரபாளையம்.
ம் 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 ம். ஆஹா, சரி சரி.
இந்த தகவல் சொன்னவர் வந்து தெற்கு கோட்ட மின்வாரிய செயற்பொறியாளர்
ஓ, சிறப்பு. ம்.
ரகுராமன்
அலுவலர். ம்.
ஆமாங்க ஆமாங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு சென்னிமலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒன்றிய மாநாடு நடந்திருக்குது.
ம். ஆ. ஒன்றியம். ஆ ஆ ஆ.
கட்சியுடைய மாநாடு மாநாட்டுக்கு வந்து ஆர் ரவி மனோகரன் தலைமை தாங்கியிருக்காரு.
சரிங்க. ஆ. சரிங்க.
தேவி பிரியா முன்னிலை வச்சிருக்காங்க.
ஆ.
கட்சியுடைய மாநில துணைச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ நா பெரியசாமி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார்.
ம். ம். சரிங்க சரிங்க.
அதுபோக ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளர் பிரபாகரன் கலந்துக்கிட்டாரு.
ஆ.
இந்த மாநாட்டில் பதினேழு தீர்மானங்கள் நிறைவேற்றுறாங்க.
ஆ. ஆ.
அதுபோக புதியதாக நிர்வாக குழு தேர்ந்தெடுக்காங்க.
ம். அது சரி அது சரி.
புதுசா ஒன்றிய செயலாளராக செங்கோட்டையன், துணை செயலாளராக கண்ணுசாமி, பொருளாளராக பொன்னுசாமி, அதுபோக நிர்வாக குழு தேர்ந்தெடுக்காங்க.
ஆ. சரிங்க. ஆ. ஆ ஆ ஆ.
இந்த தகவலை வந்து மக்களுக்கு அறிவிக்கிறாங்க.
Super super. ஆ.
நாம வந்து நம்ம நேயர்களுக்கும் அறிவிச்சிருவோம் புதிய நிர்வாக குழுவுடைய விவரத்தை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுபோல நேத்தைக்கு பெருந்துறையில பாஜக கட்சிக்காக ஊர்வலம் போயிருக்காங்க அனுமதி இல்லாம.
ஆ. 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 சரிங்க சரிங்க.
அந்த அனுமதி இல்லாம பேரணி போனனால முப்பத்தோரு பேர் மேல கேஸ் போட்டிருக்காங்க.
ஆ.
அதையும் வந்து பதிவு பண்ணலாம்.
அது சரி அது சரி. ஆ. அந்தியூர்ல
அந்தியூர். ஆ சொல்லுங்க.
ஆ அந்தியூர்ல வந்து சமூக ஆர்வலர்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
ம் ம் என்ன?
மரம் மரத்துல மரம்லாம் இருக்கு இல்லையா, பச்சை மரம், அதாவது வேப்ப மரம், இந்த மாதிரி ரோட்டு மேல இருக்கிற மரத்துல எல்லாம் வந்து ஆணி அடிச்சு அடிச்சு விளம்பரம் போட மாட்டேங்கிறாங்க.
ஆமா. சரிங்க. நிறைய பக்கம் அப்படித்தான் இருக்குது.
அது மாதிரி அது பண்ணக்கூடாது, நீங்க உயிர் உள்ள ஜீவனை வந்து துடிக்க வைக்கலாமா
சரி. ம் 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 நியாயமான கோரிக்கை.
அப்படின்னு சொல்லி இதை தப்பு நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வந்து அரசுக்கும் கோரிக்கை வச்சிருக்காங்க, மக்கள் மத்தியிலையும் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தியிருக்காங்க.
மரத்துக்கும் உயிர் இருக்குது.
ஆ இருக்குது, ஆணி அடிச்சு அதெல்லாம் பண்ணக்கூடாது, கொல்லாதீங்க உயிரோட அப்படின்னு சொல்றாங்க ம மரம் வளர்ப்போர் சங்கத்திலேருந்து.
ம் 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 சரி சரிங்க. ம் ம் அதே மாதிரி மொடக்குறிச்சியில்
ஆ.
மொடக்குறிச்சிக்கு பக்கத்தில் ஒருத்தர் இறந்துடுறாரு.
சரிங்க சரிங்க. ஆ.
இறந்தா அவங்கள புதைக்கணுமில்ல,
ஆமாங்க.
புதைக்கிறதுக்கு மயானத்துக்கு கொண்டு போகணும்.
ஆ ஆ ஆ.
அந்த இறந்தவரை மயானத்துக்கு கொண்டு வராங்க.
சரி சரி சரி.
அங்கே வந்து ஒரு குரூப் வந்து இவங்களை புதைக்கக்கூடாது,
ஆ.
இவங்களுக்கான ஏரியா வேற பக்கம்னு சொல்றாங்க.
அடாடா. ஆ.
அங்கே போனால் அங்கேயும் வந்து இவங்களுக்கான ஏரியா வேறையும் சொல்றாங்க.
என்னையா பொணத்தை வச்சுட்டு அலையிற மாதிரி இருக்குது. ஆ.
ஆமா, அப்படின்னு நடந்துருச்சு. அப்புறம் அதிகாரிகளை வந்து சமரசம் பண்ணி, இது ஏதோ பழைய பிரச்சனை, அதை வச்சு இப்போ பேசுறாங்க, இனி அதுக்கு ஒரு தீர்வு காணும்னு சொல்லி ஒரு முடிவு வந்து நேற்றுக்கு பிரச்சனையை முடிச்சுட்டாங்க.
ஆ. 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 ஓ அப்படியா?
இருந்தாலும் அது நிரந்தர தீர்வு காணணும் அப்படின்னு அந்த மக்கள் எல்லாமே சொல்றாங்க.
ஆ ஆ ஆ.
இனிமேல் வருங்காலங்களில் இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது
ஆ அந்த சென்னி ஆ சொல்லுங்க.
அதாவது மொத்த ஒட்டுமொத்த தீர்வு வாங்கணும். அப்போதைக்கு பிரச்சனைக்கு தீர்வு வாங்கக்கூடாது, நிரந்தர தீர்வு.
ஆ ஆ
இந்த இடத்துல யார் வேணாலும் புதைக்கலாம், யார் வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சமாதானமான ஒரு இது வேணும்னு சொல்லி மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஆ. எந்த ஊர்ல அது?
மொடக்குறிச்சி பக்கத்துல, நம்ம மொடக்குறிச்சி பக்கத்துல தான்.
நம்ம ஏரியாவிலேவா?
ஆமா, கண்ணுடையாம்பாளையம்.
இதெல்லாம் உடனே தீர்க்கப்பட இதெல்லாம் உடனே தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை தான்.
மொடக்குறிச்சி பக்கத்துல கண்ணுடையாம்பாளையம் அப்படிங்கிற ஊர்ல.
ஊர்ல. ஆ ஆ, ஆ. சரி சரி சரி. அப்புறம் வந்துங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அப்புறம் சொல்லுங்க.
இங்க வந்து நேற்று மனவளக்கலை மன்ற நிகழ்ச்சி நடந்தது செ- சென்னிமலையில.
ஆமாங்க,
அப்ப அதை பத்தின போட்டோ எல்லாமே அனுப்பியிருக்காங்க.
ஆ நான் கூட கலந்துக்கிட்டேன்.
ரொம்ப சிறப்பா இருந்தது. சொல்லுங்க என்ன அதை பத்தி.
அவங்க நல்லா பேசினாங்க. மனவளக்கலை மன்றத்துடைய வெள்ளி விழாவில் கலந்துக்கிட்ட பட்டிமன்ற பேச்சாளர்.
அப்ப அதெல்லாம் அந்த போட்டோ எல்லாம் குரூப்ல உடனே போட்டுக்கலாம்ல?
ஆமாம், போட்டுக்கலாம், குரூப் போடாம கலந்துக்கிட்டாங்க.
ஆ சரி சரி, அடுத்த தடவை போடுங்க.
சிறப்பாக பேசினாங்க.
ஆ
வேதாத்திரியம் வந்து அறிவியல், விஞ்ஞானம், ஆன்மீகம் ரெண்டும் கலந்தது.
ஆ ஆ ஆ
ஒரு சிலர் வந்து ஆன்மீகம்னு சொன்னா அது ஒரு தனி ட்ராக் கொண்டு போவாங்க, விஞ்ஞானம் ஆன்மீகம் வெவ்வேறையும் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இல்லாம இரண்டுமே ஒன்று. இரண்டையுடைய தத்துவங்களையும் ஏற்றுக்கிட்டு அதன்படி நடந்தோம்னா அமைதியான வாழ்க்கையை நாம வாழலாம் அப்படிங்கிறத பத்தி சிறப்பான ஒரு சொற்பொழிவு நடத்தினாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அது போக அதுல வந்து நிறைய கலந்துக்கிட்டாங்க.
ஆ ஆ
ராம்ராஜ் காட்டன் உரிமையாளர் கலந்துக்கிட்டாரு.
ஆ
அவருடைய அவர் அனுபவத்தை சொன்னாரு.
ஆ
தொழிலில் முன்னேறதுக்கு நேர்மை தான் முக்கியம்.
ஆ
அப்புறம் வந்து எந்த இடத்துலையும் வந்து பின்வாங்கக்கூடாது, கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கணும்.
ஆ ஆ
அவருடைய அனுபவத்தை நம்ம சிறப்பு பேச்சாளர் ஒருவர் சொன்னார்.
ஆ ஆ
சுருக்கமா ஒரு வரி. அவரு சின்ன வயசுல பதினெட்டு வயசுல வேட்டியை வியாபாரம் பண்றதுக்காக போறாரு.
ஆ ம் ம்
அப்ப வந்து பிரபலமாகல, சின்ன பையன்.
ம் ம் ம்
கடை கடையா போய் கேட்கறாரு. ஒரு கடைக்காரங்க சொல்றாங்க, எப்ப நேத்து தான் உன்னை வேண்டான்னு சொன்னேன், முந்தானத்து வேண்டான்னு சொன்னேன், தினம் தானே வந்து என்கிட்ட கேட்கறியே, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு வந்து ரொம்ப அவனை மன நோகடிக்கிற மாதிரி பேசுறாங்க.
ம் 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 அவமானம் அவமானப்படுத்துறாரு. ஆ.
அப்ப அவர் சொல்றாரு, இல்லைங்க ஐயா, உங்களை பார்த்துட்டு போனா எனக்கு வியாபாரம் ஆகுது,
ம் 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 <laughs> ஆ
அதுக்காகத்தான் உங்ககிட்ட வந்தேன்னு சொல்றாரு.
ஆ
அப்படி சொன்னா அவர் மனசு மாறிடுது.
ஆ
சரிப்பா எனக்கு கொடுப்பான்னு சொல்லி வாங்குறாரு.
ஆ
இந்த மாதிரி அனுபவத்தோட அவர் தொழில் ஆரம்பிச்சாரு.
ஆ
எந்த இடத்துலையும் பின்வாங்காம செய்ய முடியுது. இன்னைக்கு சிறப்பான முறையில தனக்குன்னு ஒரு இடத்த வந்து அவர் தமிழ்நாட்டில் அமைச்சிருக்காரு.
பெரிய விஷயம். ம்.
யாரு? ராம்ராஜ் காட்டன்.
ராம்ராஜ். ம்.
இந்த தகவலை வந்து பட்டிமன்ற பேச்சாளர் சொன்னாங்க.
அட்டேங்கப்பா.
அனைவரும் வந்து கொண்ட கொள்கையில உறுதியா இருந்து முன்னேறணும்.
ம் ம்
நிறைய பின்வாங்கலுக்கெல்லாம் வாய்ப்புல உருவாக்குவாங்க.
ம்
அப்படி பின்வாங்காம தொழில் செஞ்சோம்னா சிறப்படையலாங்கிற ஒரு கருத்தையும் சொன்னாங்க.
நம்ம என்ன நோக்கத்துக்காக இருக்கோமோ அதை வந்து எந்த வகையிலையும் பின்வாங்கக்கூடாது. நிறைய அவமானங்கள் வரும், சகிப்புத்தன்மை இருக்கணும்.
ஆமா ஆமா, சிறப்பான ஒரு பதிவு பண்ணாங்க.
ஆ, எல்லா இடத்துலையும் நமக்கு அஹ், சிகப்பு கம்பளை விரிச்சு வர வைக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா
அஹ், புதுசா தொழில் தொடங்குறவங்க, தொழிலுக்கு போறவங்க, வேலைக்கு தேடுறவங்களுக்கு இது ஒரு பு- ஒரு அற்புதமான செய்தி.
ஆமா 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 கண்டிப்பா.
இதே பாடமா எடுத்துக்கணும்.
ஆமா ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓ,
அப்புறம் வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கனமழை இருக்குங்க தமிழ்நாட்டில்.
தமிழ்நாடு ஜாகிரதையா இருக்கணும். ம் ம்
ஆமாம் ஆமாம். ம், மழை காற்று வீசும், மழை பெய்யி, சாரல் மழை பெய்யி, கனமழை பெய்யி, கலந்து கலந்து வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ம் ஓ ஓ, ஓ,
நமக்கு பயணப்பட்டியல் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
மழை பெய்யற இடத்துக்கு போகாமல் தவிர்த்துக்கலாம்.
ஆமா. இப்போ ம் இப்போ வந்து இன்னொரு செய்தி என்ன, போட்டோ ஒன்று போட்டிருக்காங்க.
கட்டாயம் இருந்தால் மட்டும் போகலாம். ம்.
நம்ம கோன் இருக்குல்ல, சாதாரண கோன், நூ நூற்பாலையில் இருக்கிற கோன்.
ஆமாம். ம்
இப்போ அதையெல்லாம் வந்து கொஞ்சம் கம்பியில மாட்டி விட்டு வித்தியாசப்பட்டு போட்டோ எடுத்தீங்கன்னா எப்படி இருக்குதாமா, அது ஏவுகணை மாதிரி இருக்காமா.
ம். ஓ, ரைட் ரைட்.
சிறிய சிறிய ரக ஏவுகணைன்னு நினைச்சிடாதீங்க, இது வந்து சம்பத் நகர் இருக்கிற ஒரு தறிப்பற்ற.
ம். ஆ, வித்தியாசமான சிந்தனை.
ஆ, இதை வந்து போட்டோ எடுத்து பாகிஸ்தானுக்காக நம்ம பண்ணிக்கிற மாதிரி பாகிஸ்தான் நமக்காக பண்ணிக்க நினைச்சுக்காதீங்க
ம் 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 ம்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ, சரி சரி.
அப்புறம் டாடா மோட்டார்ஸ் இருக்குல்ல,
ஆமாம். ஆ.
அது வந்து ரெண்டா பிரியுதாமா.
ஓ, குடும்ப பிரிவினையா?
ஆ, இல்ல இல்ல, அது வந்து குடும்ப பிரிவினையில வணிகத்துக்காக பிரிச்சுக்கிறாங்களாமா.
நிர்வாகம்.
அதாவது வணிக வாகனங்கள் தனியாகவும் பயணிகள் வாகனம் தனியாகவும் இரண்டா தனித்தனியா பிரிச்சுக்கிறாங்க நிர்வாகத்துக்காக.
ஆஹ. ஆ, சரி சரி. நிர்வாகத்துக்காக. ஆ, சரி சரி.
குடும்ப சண்டையெல்லாம் ஒண்ணும் இல்ல,
ம் ம். நிர்வாக வசதிக்காக.
அண்ணன் தம்பி அந்த மாதிரிலாம் இல்ல, பாகம் பிரிப்பானே அப்படிலாம் இல்ல.
ம். சரி சரிங்க.
அதை வந்து அது அது இதுக்காக, நிர்வாகத்துக்காக.
சரி சரி. Okay okay. அதுபோல் வெள்ளிங்கிரி மலை, கோயம்புத்தூர் பக்கத்தில்,
ஆ ஆ வெள்ளிங்கிரி.
ரொம்ப உயரமான மலை.
ஆமாங்க
அங்கே மலை ஏறதுக்கு வந்து பெரும்பாலும் அனுமதி கொடுக்க மாட்டாங்க.
ஆமாங்க
வெய்ய காலத்துல கொடுப்பாங்க.
ஆமா.
அப்படி போன பக்கமே ரெண்டு பேர் வந்து பரிதாபமாக மரணம் அடைஞ்சிட்டாங்க.
சென்ற முறையிலையா?
ஆமாம், வெள்ளிங்கிரி மலையில்.
சென்ற ஆண்டு. ஆ
இல்லை, நேற்று நேற்று.
நேத்து அடடா. ஆ ஆ
ம் ம். அதனால வந்து இன்னி இந்த வாரத்தில் யாரும் மலை ஏறக்கூடாதுன்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க.
ஆ ஆ. இப்போ சத்தியமங்கலம் மார்க்கெட்டுக்கு பூ ரேட்டு, மா மல்லிகைப்பூ ரேட்டு
ஆ, சொல்லுங்க.
ஆ, கிலோ எழுநூத்தி அறுபது ரூபா மல்லிகைப்பூ.
எழுநூத்தி அறுபது ரூபா.
ஆமாம் ஆமாம்.
ம்.
நேற்று அஞ்சு டன் மல்லிகைப்பூ வந்துருக்குது.
ஓ, உற்பத்தி அதிகமாயிருச்சு.
ஆமாங்க. மல்லிகைப்பூ எழுநூத்தி அறுபது, முல்லைப்பூ இரநூறு, காக்கரட்டா முந்நூறு, செவன் செண்டு மல்லி அறுபது, பட்டுப்பூ எழுபது, சாமந்தி ஐநூறு, கனகாமரம் முந்நூறு, அரளி நூற்றி இருபது, துளசி ஐம்பது, செவ்வந்தி நூற்றி இருபது, சம்மங்கி முப்பது, இந்த மாதிரி போயிருக்கிறாங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம். சரி சரி. Okay okay. ம் ம் ம். சரிங்க.
சரி, இது சத்தியமங்கலத்து தா இல்லை.
அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. சரி சரி. அப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மேட்டூர் ரோட்டில் பழனியப்பா காம்ப்ளெக்ஸில் மனோஜ்னு ஒருத்தர் இருக்கார்.
ஆ ஆ சரிங்க.
அவர் அலுவலகம் வச்சிருக்காரு.
ஆ
அவர் அறிவிப்பு கொடுத்துருக்காரு.
ஆ
அலுவலக வேலைக்கு நபர்கள் தேவைன்னு சொல்கிறார்.
சரி.
டிகிரி முடித்தவங்க இருந்தால் வாங்க, எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் இருக்குது, வேலை வாய்ப்பு தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆ ஆ சூப்பர். ஆ
அவங்க போய் தேவைப்படுறவங்க கலந்துக்கலாம்.
ஆ வெரி குட்.
வேலை வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ
அப்புறங்க
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க. மீண்டும் நாளை காலை மீண்டும் நாளை காலை பேசலாம்.
வேற ஏதாவது செய்திங்களா? போதுமா?
போதுங்க.
சரிம்மா, சரி, thanks.
அப்புறம் இன்னைக்கு நம்ம பவள விழா பத்தி ஒரு செய்தி சொல்லுங்க. விளம்பரம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, இப்ப நேற்று நம்ம குழுவுல வந்து நம்ம சும்மா ஒரு செய்தி சொல்லலான்னு போட்டோம், இந்த மாதிரி இந்த மாதிரி அழைப்புகள் கொடுக்குறோன்ட்டு.
ம்
ஆனா அதை பார்த்துட்டு நம்ம இவரு பாரப்பாளையத்துலேருந்து லட்சணா சில்க்ஸ்காரரு விளம்பரம் கொடுத்து நம்ம குஷிப்படுத்திட்டாரு.
ம் ம் சரிங்க. சந்தோஷம் சந்தோஷம்.
அது நம்ம எதிர்பார்க்கல.
ம் ஆமாம் ஆமாம், தேடி வந்தது,
நம்ம நேரில் போய் பார்க்கலாம் நினைச்சு ஒரு வாரம் கழிச்சு போகலான்னு பார்த்தோம்.
அவரே கூப்பிட்டாரு.
அவர் உடனே கூப்பிட்டு கொடுத்துட்டாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். இதே மாதிரி நிறைய பேரும் முன் வர்றாங்க.
ஆ சரிங்க. ஆமாம் ஆமாங்க, வருவாங்க வருவாங்க.
இந்த இரண்டு ஒரு நாள் தான் நம்ம, ஆமா இரண்டு ஒரு நாள் தான் இதுக்காக ஒதுக்கலாம்னு இருக்கிறோம்.
பள்ளியில் படித்த மாணவர்கள் வருவாங்க. ம் சரிங்க.
நம்ம பிரிண்ட் கொடுக்க போறோம்.
ஆமாம், தகவல் கொடுத்துடலாம்.
பிரிண்ட் வந்து ஈரோட்டுக்கு வாழ்க வளமுடன் பிரஸ் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு.
அது எங்கே இருக்குதுங்க அதையும் சொல்லிடுங்க.
அது பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு ஐம்பது மீட்டர் தூரம். பஸ் நம்ம ஊர் பஸ்ல உள்ள போகுது இல்ல, அதே மாதிரி அதே ரிட்டர்ன்ல வந்தீங்கன்னா ஒரு ஐம்பது மீட்டர் தூரம் தான்.
ஆமாங்க.
ரெண்டு பெண்டு பெண்டு பெண்டா போகுது இல்ல, அங்கதான் ஒரு ஐம்பது மீட்டர் தான் இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம். ம் ம் பக்கத்துலேயே இருக்குது. ம் சரிங்க சரிங்க.
ஆமாங்க ஆமாங்க, அங்கதான் நம்ம கொடுக்க போறோம். மூணு நாலு இடத்துல கொட்டேஷன் வாங்கி அதான் விலை குறைவா இருந்தது.
ம் சரிங்க சரிங்க.
இப்போ அங்கதான் நம்ம பிரிண்ட் பண்ண போறோம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
அதனால் தயவு செய்து விளம்பரம் கொடுக்கணும் அத்தனை பேரும் உடனடியாக கொடுத்துருங்க. மலருடைய இது கொள்ளளவு இது இருநூத்தி இருபது பக்கமா?
இரநூத்தி இருபது பக்கம்.
ஓ அது மக்கள் சொல்லிடலாம்.
ஆ பள்ளிக்கூடத்துடைய வரலாறு.
கிரவுண்ட் சைஸ், சைஸ் பேர் கிரவுண்ட் சைஸ் ஏ ஃபோரோட கொஞ்சம் சின்ன வரும்.
ஆமாம், கிரவுண்ட் சைஸ். ஆ சரி சரி, ஓகே.
தொடர்ந்து புத்தகம் படிக்கிற மாதிரியான ஒரு அருமையான வாய்ப்பு இருக்கும்.